தமிழக சட்டமன்றம் ஜனநாயக மன்றமாக இல்லாமல் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மன்றமாக உள்ளதாகவும், நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக கூட்டப்பட்ட அனைத்துக் கட்சிக் கூட்டம் யாரை ஏமாற்றுவதற்கு என்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார்.
தமிழ்நாடு சட்டமன்றம் ஜனநாயக மன்றம் என்ற நிலை மாறி ஸ்டாலின் மன்றம் என்கிற ஒரு நிலை இந்த நூற்றாண்டிலே ஏற்பட்டிருப்பது நமக்கெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். நூற்றாண்டு கண்டிருக்கின்ற தமிழ்நாடு சட்டமன்றம் எத்தனை வாத பிரதிவாதங்கள் விவாதங்கள் முன்னெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தீர்வு கிடைத்திருக்கிறது. அதே போன்று கருத்து சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய பேராபத்து வந்திருக்கிறது என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து 10 நாட்களாக போராடுகிறோமே, அது குறித்து கவனத்திலே பேச வேண்டாமா? கச்சத்தீவை தார வார்த்து விட்டு இப்போது கச்சத்தீவை மீட்கிறோம் என்று நாடகம் நடத்துகிறீர்களே. மாண்புமிகு நிதியமைச்சர் மாண்பு முதலமைச்சரை ஞானப்பால் குடித்த திருஞான சம்பந்தர் என்று பாராட்டு உரையை மட்டும் சட்டமன்ற பதிவில வைத்துக் கொண்டால் வருகிற இளைய தலைமுறைக்கு என்ன செய்தி சொல்ல நீங்கள் வருகிறீர்கள்? ஆக இந்த நூற்றாண்டு காண்கின்ற இந்த சட்டசபையிலே இன்றைக்கு திமுக நடத்துகிற நாடகங்களுக்காக மட்டுமா இது மேடையாக இன்றைக்கு பயன்படுத்தப்படுகிறது? அவர்கள் போடுகிற இரட்டை வேடத்திற்கு திமுக சட்டமன்ற மேடையாக பயன்படுத்துவது நியாயமா?